இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நகை வந்து சீக்கிரமாக சேர்க்குறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, ஜுவல்லரி பர்ச்சேஸ் அட்வான்ஸ்டு புக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நாங்கள் வந்து லலிதாவில் தான் எப்போவும் வாங்குவோம். அது எப்போவும் நாங்கள் வந்து புக் பண்ணிவிடுவோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதே ரேட்டுக்கு புக் பண்ணிட்டா திருப்பி நம்ம ஆறு மாதம் கழிச்சு கூட எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கழிச்சு எப்போ வேணால் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதே ரேட்டில் நம்ம திரும்ப எடுத்துக்கலாம். நாங்கள் புக் பண்ணப்போ வந்து ஜூலை மாதம் புக் பண்ணோம். அப்போ ரேட்டு வந்து கிராமுக்கு தொள்ளாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா இருந்தது. ஆனால் நேற்று திடீர்னு நியூஸில் பார்த்தா பதினாயிரத்துக்கு மேலே தாண்டிட்டு ரொம்ப அதிகமாக ஆகிட்டு, அதனால் எங்களுக்கு பயம் வந்துச்சு, ஐயோ இவ்வளோ அதிகம் ஆகிட்டு நமக்கு தருவாங்களோ தரமாட்டாங்களோ லலிதாவில் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அங்கே ரொம்ப நம்பிக்கையாக பேசினாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு எத்தனை கடை இருக்குது அதெல்லாம் தருவோம், அதே ரேட்டுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து அஞ்சு பவுனுக்கு புக் பண்ணியிருந்தோம். சரி தருவாங்கன்னு சொல்லிட்டு மூணு பவுனுக்கு மட்டும் வாங்கிட்டு மீதி ரெண்டு பவுனுக்கு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். சரி நாங்கள் மறுபடியும் வாங்கிக்கிறோம், ரொம்ப தைரியமாக நல்லா பேசினாங்க, அதனால் வச்சுட்டு வந்துட்டோம். இந்த அட்வான்ஸ் புக்கிங்னால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கேட்டிங்கன்னா, நம்ம என்ன ரேட்டுக்கு புக் பண்ணுமோ அதே ரேட்டுக்கு நம்ம எப்போ வேணால் வாங்கிக்கலாம். அதுபோல் அதுக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. அதுபோல் ஜிஎஸ்டியும் நம்ம எப்போ புக் பண்ணுமோ அதே ரேட்டுக்கு தான் ஜிஎஸ்டி தருவாங்க. அதுபோல் நமக்கு செய்கூலி சேதாரம் ரொம்ப கம்மியாக இருக்க வச்சு நம்ம பிடிச்ச நகையும் நம்ம வாங்கிக்கலாம். இதான் அந்த அட்வான்ஸ் புக்கிங்கில் உள்ள பெனிஃபிட்ஸு. அதுபோல் மாத சீட்டு போட்டாலும் அதுலேயே அப்போ மாதம் மாதம் ஐயாயிரரூவா கட்டினாலும் அதுலேயும் இதே பெனிஃபிட்ஸ் தான், செய்கூலி சேதாரம் கிடையாது. இது போல் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது போல் தான் நாங்கள் நகை வாங்குறதுக்கு போனோம் லலிதாவில். அது மட்டும் இல்லாமல் நம்ம லலிதாவில் வாங்கக்குள்ளே நம்ம ஆரம்பத்தில் எவ்வளோ கம்மியாக புக் பண்ணோன்னா நானே அடுத்த ரேட்டு கொடுக்க ரொம்ப சந்தோஷமாகவும் நமக்கு இருந்துச்சு, ரொம்பவும் நல்லா இருந்தது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வாங்கின ரேட்டு பில்லு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போ நகை ரேட்டு குறையுதோ அப்போ போய் நாங்கள் புக் பண்ணிட்டு வந்துடுவோம். திரும்பவும் நம்ம அப்புறமா போய் நாங்கள் வாங்கிப்போம். அது வந்து போன வருஷம் வரையும் இந்த நிலமை, ஆனால் இந்த வருஷம் அது போல் கிடையாது. நகை ரேட்டு வரையும் குறைக்கவே இல்லை, ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்த்தோன்னா அட்வான்ஸ் புக்கிங்கில் உள்ள பெனிஃபிட்ஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.